MP தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டு விதமான வியூகங்களை வகுத்து வருகிறாராம். இதுவரை யாருடனுமே கூட்டணி முடிவாகாத நிலையில் அதிமுகவின் ஒவ்வொரு நகர்வும் மிகுந்த முக்கியத்துவத்தை பெற்று வருகிறது. நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது பாஜக கூட்டணியில் இருந்து நாம் பிரிந்தது பொறுத்துக் கொள்ள முடியாமல் திமுகவில் ஏதேதோ பேசிக்கொண்டு வருகிறார்கள். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சிறுபான்மையினர் வாக்குகளை திமுக வாங்கி வந்தது. இப்போது அந்த வாக்குகளை நாம் வாங்கிவிடுவோம் என்ற பயம் திமுகவுக்கு வந்துவிட்டது என்று பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசினாலும் எதிர்பார்த்தபடி இஸ்லாமிய அமைப்புகளின் ஆதரவுகள் பெருவாரியாக கிடைக்கவில்லை. அதே போல திமுக கூட்டணியில் இருந்தும் இதுவரை எந்த கட்சியுமே அதிமுக பக்கம் கூட்டணிக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதனால் அதிமுகவின் பாஜக ஆதரவு தலைவர்களே நொந்து போய்விட்டார்களாம். இந்நிலையில் பாஜக கூட்டணியில் இருந்து பிரிந்தது அதிமுகவிற்கு லாபம்தான் என அதிமுக முன்னாள் MP Anwar Raja தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த போது அவர் கூறியதாவது: பாஜக கூட்டணியில் இருந்து பிரிந்தது அதிமுகவிற்கு லாபம். அவர்களோடு கூட்டணி வைத்தால் வாக்கு இழப்பு ஏற்பட்டதை கடந்த தேர்தல்களில் பார்த்தோம். சிறுபான்மையினர் மட்டுமல்ல, பண மதிப்பிழப்பு போன்ற நடவடிக்கைகளால் மத்திய அரசு பலரின் எதிர்பார்ப்பை சம்பாதித்துள்ளது. அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதன் காரணமாக தான் கூட்டணியில் இருந்து வெளியேறினோம். தமிழ்நாட்டிற்கு பாஜக உதவாது. அதோடு கூட்டணி சேர்ந்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். மீண்டும் பாஜகவுடன் கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லை. இந்த முடிவில் இருந்து பின்வாங்க வேண்டியது தேவையோ அவசியமோ அதிமுகவிற்கு இல்லை. பாஜக கூட்டணியில் இருந்து நாங்கள் வெளியே வந்தவுடன் அதிர்ச்சி அடைந்ததும் பதற்றம் அடைந்ததும் குழம்பி போனதும் திமுக தான். மிகப்பெரிய சேதாரத்திற்கு உள்ளாக போவதும் திமுக தானே தவிர எங்களுக்கு சிறு சேதாரம் கூட இல்லை. சிறுபான்மையினர் வாக்குகளை 100% பெற்றுதான் திமுக கடந்த 2 தேர்தல்களில் வெற்றி பெற்றது. தற்போது நாங்கள் பாஜக கூட்டணியில் இருந்து பிரிந்ததால் சிறுபான்மையினர் வாக்குகள் முழுமையாக திமுகவிற்கு கிடைக்காது. 40% அதிமுக பிரிக்கும். அதுவே திமுகவிற்கு மிகப்பெரிய நஷ்டம். கூட்டணியில் இருந்தபோது கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் பாஜகவை ஆதரிக்கவில்லை. ஆதரிக்க வேண்டிய இடங்களில் ஆதரித்தோம், எதிர்க்க வேண்டிய இடங்களில் எதிர்த்தோம் என கூறினார்.